உங்களுக்கு அந்த முக்கியமான இரண்டு விஷயங்களை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இந்த நாள் மிக மிக சிலருக்கு டபுளாக கிடைக்கக்கூடிய யோகம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், தமிழ் மாத பிறப்பாக ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். தமிழ் புதிய மாத பிறப்பான ஐப்பசி முதல் தேதி. இந்த மாதம் ஐப்பசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை கிரகணம் வருதுங்க. இந்த மாசம் பொதுவாகவே நோய் நொடிகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்கு. ஸோ அனைவருமே மிக மிக சுத்தபத்தமாக ஹைஜீனிக்காக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் அடைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் புதன் பகவான் ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இந்த கிரக அமைப்பில் எல்லாமே மிகப்பெரிய யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த நாள் மிக மிக இனிமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் முயற்சி செய்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு நேரம் காலம் கூடி வந்திருக்குங்க. எனவே இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய நல்ல நேரம் பல மடங்கு அதிகமான நல்ல லாபத்தையும் வெற்றிகளையும் உங்களுக்கு தர காத்திருக்குது. இன்றைய தினம் அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். தாராளமாக எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மிக உங்களது வீட்டிற்கு தேவையான மிக மிக அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தேவையான செயல்களை செய்யறதுக்கு போதுமான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் எக்ஸசைஸ், யோகா போன்றவற்றை செய்வதற்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்கள் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான உண்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு உணரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுதுங்க. எனவே அதனால உங்க பிளானை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் செலவுகள்ல கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்க வேண்டியது அவசியம். தாராளமா செலவு செய்யாதீங்க நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக உதவி செய்வாருங்க. மற்றவங்களை சார்ந்து நீங்க வாழ்றதை விட சொந்த முயற்சி மற்றும் உழைப்பால் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களை நீங்கள் மாத்திக்கிறதுல இன்னைக்கு அக்கறை செலுத்துங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உண்டுங்க. முக்கியமா இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கு, யோகமான அமைப்பு இருக்கு. மூன்று மடங்கு நான்கு மடங்கு லாபமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா திருமண முயற்சிகள் மற்ற நாட்களை விட இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தினால் கண்டிப்பாக விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய அல்லது சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. எனவே முதல் விஷயமாக திருமணத்தை நீங்கள் நடத்தி விடுவதற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் வீடு கட்டுறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு கூடி வந்திருக்குங்க. தயக்கமே வேண்டாம். உங்களுக்கு தேவையான நிதி உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இருக்கிறதுலே கடினமான வேலைகள் கல்யாணம் பண்றது, வீடு கட்டுறதும் தான். இப்போ உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான காலம் கூடி வந்திருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கான நிதி உதவிகள் வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கடனாவது கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான நல்ல யோகம் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில திடீர்னு சில உயரதிகாரிகளுடைய ஆதரவு காரணமாக உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரத்திலும் நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால பொருளாதாரம் உயருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வியாபாரிகளுக்கு மனசுல சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உணர்ச்சிக்கு அடிபணியக்கூடாதுங்க. நீங்க வந்து உங்க காதலர் வந்து லவ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான உங்களது அன்பை வந்து நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் அடிமையை போல் நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மார்க்கெட்டிங்ல நீங்க நுழையணும் அப்படின்ற மாதிரியான நீண்டகால நோக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா இப்போ அது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான ஆனந்தம் என்ற தினம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. உங்களது மனதிற்கு பிடித்த அந்த வேலைவாய்ப்பினை பெறுவதற்கு இதுவரைக்கும் இருந்த தடையெல்லாம் உடையக்கூடிய வகையில் சாதகமான கிரக சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாகவே அமைப்பெறுவீங்க. உங்கள் குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் ஏதாவது முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா அது சிறப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலங்காலமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த சொத்துக்கள் மூலமாக நீங்கள் லாபத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக ஈட்ட முடியும். அது சம்பந்தமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமா அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கல்வியில் இன்னைக்கு இருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது உயர்கல்விக்காகவோ அல்லது உங்களது படிப்பு சம்பந்தமான நிதி உதவியாகவோ இருக்கலாம். எனவே மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது எதிர்காலத்திற்கு சிறப்பான நல்ல ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சுபகாரியம் குறித்த எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு மனசில் இருக்கும். அதை நீங்க இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களை நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மனசுல புதுவிதமான சிந்தனைகள் இன்றைய தினம் புதுசு புதுசா நீங்க யோசிக்கக்கூடிய வகையில் சிந்தனைகள் பெருகும் நாள் இன்றைய தினங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தொழிலில் சில மாற்றங்களை நீங்க சின்ன சின்ன சேஞ்சஸை செய்யறது மூலமாக நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சில மகான்கள் பெரியோர்களின் ஆசீர்வாதம் தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல முன்னேற்றகரமான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் உங்க தயவுனால வருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தின புதன்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.